Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியா முழுவதுமே பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SIR. அதாவது voter list உங்களோட பெயர் சப்போஸ் நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னா 2026 தமிழகத்தில் உங்களால் ஓட்டு போட முடியாது. ஸோ அப்படி ஓட்டு போட முடியாத பட்சத்தில் உங்களுக்கு அந்த SIRல பேர் வரல அப்படின்னா எப்படி நம்ம ஓட்டை வாங்குறது? ஸோ அந்த புதிய நடைமுறையில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த SIR அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற விலாவரியான ஒரு நியூஸ் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது phase 2 of special intensive revision SIR அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாக்காளர் பட்டியலில் இப்போ SIR வந்து கொண்டு வராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் 2002 முதல் SIR கொண்டு வந்தாங்க. ஸோ அதாவது வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரிஜினலாக போலியா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி இறந்தவர்களோட பெயர் நீக்கிறது, அதே மாதிரி வெளிநாட்டவர்களில் வந்து தற்காலிகமாக இங்கே தங்கி இருந்து ஸோ அவங்க வந்து voter list வாங்கியிருந்தாங்க, voter id வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் நீக்கிறது, அதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா SIR அப்படின்னு சொல்கிறது. ஸோ மொத்தம் இந்தியாவில் 12 மாநிலத்தை, அதாவது இன்க்ளூடிங் மாநிலம் ப்ளஸ் யூனியன் பிரதேசங்கள் எல்லாமே சேர்ந்து மொத்தம் 12. அந்த 12ம் பார்த்தீங்க அப்படின்னா எது எது அப்படின்னா அந்தமான் அண்ட் நிகோபார், அதே மாதிரி கோவா, புதுச்சேரி, சத்தீஸ்கர், குஜராத், கேரளா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு அண்டு லட்சத்தீவு. ஸோ மொத்தம் இந்த 12, அதாவது யூனியன் பிரதேசம் ப்ளஸ் மாநிலங்கள் சேர்ந்து 51 கோடி ஓட்டர்ஸை இப்போ ரிவிஷன் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த SIR special intensive revision அப்படின்னு சொல்கிறது. ஸோ மேலும் இதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த SIR அப்படிங்கிறது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியலில் SIR கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னா வாக்காளர் பட்டியல் உள்ளவர்களை, அதாவது அவங்க ஒரிஜினல் அவங்க தானா அப்படிங்கிறது, அதே மாதிரி போலியாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள கண்டறியறது, இதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த SIR அப்படின்னு கொண்டு வராங்க. நம்ம ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான் தமிழகத்தில் 2002 வந்து லாஸ்ட் SIR திருத்தங்கள் மேற்கொண்டாங்க. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏதாவது இறந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள டெலிட் பண்ணுறது, புதுசாக ஃபார்ம் 6 கொடுத்து அவங்கள வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணுறது, இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ SIR வந்து இப்போ எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஸோ நம்ம சொன்னது தான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா போலியானது இருக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த 12 மாநிலத்துலேயும் வந்து கரெக்டான தகவல்கள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வராங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த SIR electoral வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஃபைனல் பண்ணுவாங்க அப்படின்னா 1/1/2026க்குள்ளே வந்து அதை குவாலிஃபைங் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செய்திகள்லாம் பரவிட்டுருக்கு. இந்த SIR தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னா நிறைய பேர்த்தோட ஓட்டுகள் வந்து குறையும், அதாவது ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க பேர் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்ன ரீசன்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு பேனிக்கும் ஆக வேணாம். ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னா ஒரு 4-5 க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க.
அதாவது ஃபஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடியவங்க இந்தியராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தொகுதி இருக்குன்னா ஏங்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும், முறையான இந்தியராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது என்ன முறையான இந்தியர் அப்படின்னா, ஸோ சில ஒரு 4-5 வருஷத்துக்குள்ளே வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வந்து, ஸோ அவங்க வந்து அதாவது அந்த ஃபாரின்காரர் இந்தியாவுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃபை வச்சு அவர் இந்தியன் ஆயிடுறது. ஸோ அந்த தொகுதியில் அவருக்கு வந்து ஓட்டு கிடச்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நீக்க போகிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா இறந்தவர்களோட பெயர் வந்து, அதாவது வருஷம் வருஷம் இதெல்லாம் நீக்கிறாங்க. பட் இருந்தாலும் இறந்தவர்களோட பெயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸோ நிறைய வந்து நீக்காமல் இருக்குது இந்த 12 ஸ்டேட்லேயும் ப்ளஸ் யூனியன் பிரதேசத்துலேயும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக ஒரு வாக்காளர் ஒரு தொகுதியிலிருந்தோ அல்லது ஒரு இடத்துல இருந்தோ மற்றொரு தொகுதிக்கோ அல்லது மற்றொரு இடத்திற்கோ போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அவங்களுக்கு வந்து அந்த தொகுதியில் ப்ரீவியஸாக ஒரு தொகுதியில் இருந்திருப்பாங்க, அந்த தொகுதியிலே அவருக்கு ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும் அந்த அட்ரஸில். ஸோ இப்போ புதுசாக வந்திருப்பாங்க ஏ பிங்கிற ஒரு தொகுதி, அந்த பிங்கிற தொகுதியிலையும் பார்த்திங்கன்னா அவருக்கு voter id இருக்கும், ப்ளஸ் வேறு அட்ரஸில் இருக்கும். சரிங்களா? நேம் ஒன்றா இருந்தாலுமே வேறு அட்ரஸில் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதாவது அது எல்லாமே கேன்சல் பண்ண போகிறாங்க. ரெண்டு பக்கமே அவருக்கு புதுசாக ஒரு voter id இருக்கும், அதே மாதிரி பழசு ஒரு voter id இருக்கும். அது போக பார்த்திங்க அப்படின்னா இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு நியூஸ் தான், போலியான வாக்காளர்கள்லாம் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அதாவது போலியான வாக்காளர்கள் அப்படின்னா, ஸோ எக்ஸாம்பிள்னு இல்லை, நார்மலாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரே ஒரு வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 15 பேர்த்துக்கு ஒரு voter id வந்திருக்கு. ஆனால் அங்கே வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு 15 பேரே இல்லை, ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த SIR அப்படின்னு கொண்டு வராங்க. ஸோ அதுக்கடுத்த ஒருவேளை நம்ம பேர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. ஒருவேளை நம்ம பேர் இல்லாமல் ஆல்ரெடி நான் ஓட்டு போட்டிருந்தேன், ஆனால் இந்த டைம் வந்து எனக்கு வரை வாக்காளர் பட்டியலில் என்னோடய பேர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் பர்மிஷன் சில ஃபார்ம்ஸு இதெல்லாமே கொடுக்குறாங்க. அது எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிற, உண்மையான ஓட்டராக இருந்தால் அவங்கள எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நார்மல் ஒரு சாமானிய சிட்டிசன் என்னென்னா BLO அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் ஸோ உங்களோட ஓட்டுக்கு அவங்க ஒரு இன்சார்ஜ் மாதிரி இருப்பாங்க. உங்களோட ஓட்டுக்கு இல்லை, உங்களோட ஓட்டர் ஐடிக்கு நீங்கள் அவங்கள்ட்ட திருத்தம் மேற்கொள்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க ஏதாவது ஓட்டர் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க வந்து டீல் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அவங்க யாருக்கு ரிப்போர்ட்டிங்காக இருப்பாங்கன்னா ERO அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த வரவு வாக்காளர் பட்டியலை ரெடி பண்ணுவாங்க. ஸோ பூத் லெவல் ஆஃபீஸர்னால் ஒரு ஸ்கூலில் மொத்தம் ஒரு 4-5 கட்டடம் இருக்குன்னா அந்த 4-5 கட்டடத்துக்கு ஒவ்வொரு கட்டடத்துக்கு ஒரு BLO அல்லது பூத் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலில் அந்த மேற்கு பார்த்த கட்டடம் அப்படின்னா அந்த மேற்கு பார்த்த கட்டடம் 2ஆம் நம்பர் கட்டடம் அப்படின்னா அந்த 2ஆம் நம்பர் கட்டடத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்க ஸோ அப்படின்னு அவங்க தான் கணக்கெடுப்பாங்க. இறந்தவங்க பேரை அவங்க தான் நீக்குவாங்க. புதுசாக யாராவது ஜாயின் பண்ணால் அவங்க தான் பண்ணுவாங்க. ஏதாவது நம்ம அடிஷன் ஏதாவது பண்ணுறோம், அது போக பார்த்திங்கன்னா ஏதாவது கரெக்ஷன்ஸ் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க தான் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் தொகுத்து ஸோ இந்த கட்டடத்தில் இவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ நீக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ER ஓட்டு கொடுப்பாங்க.
எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அவர் பார்த்தீங்கன்னா வரவு வாக்காளர் பட்டியலை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம்ஸ், அதாவது இங்கேயே வந்து எஸ்ஐஆர் ஃபைனல் பப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பீகார் இதெல்லாம் இருக்கும். கீழே அப்படியே ட்ராப் டவுன் வந்தோம்னா new registration, new voter registration, அதுக்கு ஃபார்ம் 6. அது போக பார்த்தீங்கன்னா 6A வந்து நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ஐஆர் என்ஆர்ஐன்னு இருக்கும், நான் ரெசிடென்ட் இந்தியா. அதுக்கப்புறம் டெலிட் பண்ணுறதுனா 7, 8 பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ஷன்ஸ் என்டிட்டி ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே voters.eci.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்தில் இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுபோக மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஆதார் கார்டு இது மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரூஃபாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும் அப்படின்னா அது ஆதார் கார்டு அப்படிங்கிறது செல்லாது அப்படிங்கிறாங்க. இது ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃப் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது போக இதில் 2 எனுமரேஷன் ஃபார்ம் வந்து கொண்டு வருவாங்க. அதாவது அந்த பிஎல்ஓ அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அது எந்தெந்த டேட்டில் வருவாங்க எல்லா டீட்டெயில்ஸுமே இதுலேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த 2 எனுமரேஷன் ஃபார்ம் வந்து கொண்டு வருவாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸு நீங்கள் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இதில் கொடுக்கணும். அதாவது ERO to issue notice only after publication of the draft electoral rolls அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி during house to house enumeration BLO to carry at least 30 blank form of 6. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறப்போ அட்லீஸ்ட், அதாவது நீங்கள் ஒரு நாளைக்கு போகிறப்போ மொத்தம் 30 ஃபார்ம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டிக்ளரேஷன் ஃபார்ம் கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதில் டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ரிப்பரேஷன், ட்ரைனிங், பிரிண்டிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி முடிஞ்சது. 28/10/2025லேருந்து 3/11/2025 வரைக்கும் நாளைக்கு வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனுமரேஷன் பீரியட் அப்படின்னா 4/11/2025, 4/12/2025 இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஎல்ஓ அப்படிங்கிறவர் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ 2 ஃபார்ம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதாவது எனுமரேஷன் ஃபார்ம் 2 எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மில் தான் நான் அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும், நீங்கள் என்னென்னலாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த 1 மந்த் காலத்துக்குள்ளே அவங்க வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஏரியாவை அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே, அதாவது 3 டைம் வருவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் எதுக்குன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு பார்க்க வருவாங்க. ஸோ இருந்தீங்க அப்படின்னா ஸோ அந்த எனுமரேஷன் ஃபார்மில் கொடுத்து அதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. சிலது ப்ரீ பிரிண்டிங்லேயே இருக்கும், அதனால் எந்த ஒரு இஷ்யூ இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் இல்லை அப்படின்னா செகண்ட் டைம் வருவாங்க. செகண்ட் டைம் இல்லைன்னா தேர்ட் டைம் வருவாங்க. சப்போஸ் 3 டைமும் பிஎல்ஓ வரப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் இல்லை அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4ஆம் தேதியோட அந்த பிஎல்ஓ இந்த டியூட்டி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் rationalisation and rearrangement of polling station எப்போன்னா 4/12/2025லேருந்து பண்ணுறாங்க. So updation and control table and preparation of draft roll எப்போன்னா 5ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் பண்ணுறாங்க. ஸோ டிராஃப்ட் எலக்ட்ரல் எப்போன்னா 9/12/2025 அன்றைக்கி டிராஃப்ட், அதாவது பப்ளிகேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ கடைசியாக உங்களுக்கு வெளியிடுறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா final publication of electoral roll online மூலமாக உங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்போன்னா 7/2/2026.
சாட்டர்டே, அந்த டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த 12 மாநிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான சர்க்குலர் இதுதான், இதுலேயே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபார்ம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அந்த ஃபார்ம் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் என்ன டீட்டெயில் வேணும், ஸோ என்ன டீட்டெயில் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதாவது இதுதான் எனுமரேஷன் ஃபார்ம். இதில் ப்ரீ பிரிண்டட் ஆல்ரெடி பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ என் நேம் பிரகாஷ் அப்படின்னா என்னோட எலக்ட்ரான் நேம் நம்பர் இருக்கும், எந்த பார்ட்டு, QR கோடு இருக்கும், ஓல்டு ஃபோட்டோ இருக்கும். அதே மாதிரி புது ஃபோட்டோ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புது ஃபோட்டோ கம்பல்சரி கேட்பாங்க. ஸோ உங்களை வந்து ஜஸ்ட் வெரிஃபை மட்டும் பண்ண மாட்டாங்க, உங்கள்கிட்ட ஃபோட்டோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து உங்கள்கிட்ட கரெக்டாக எக்ஸாக்டாக கேட்டு எழுதுவாங்க. அதே மாதிரி அதுக்கான ஆப்ஷனில் ஏதாவது ப்ரூஃப் இருக்கணும். அதே மாதிரி மொபைல் நம்பர் கேட்பாங்க, ஃபாதர் நேம் கேட்பாங்க, மதர் நேம் கேட்பாங்க, மதரோட EPIC number, voter ID number, ஃபாதரோட voter ID number, spouse உங்களோட துணைவியாரோட voter ID number, அதே மாதிரி கணவனாரோட voter ID number, இதெல்லாமே கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா details in electoral in last SIR, அதாவது 2002 நடந்த எஸ்ஐஆரில் அந்த திருத்தங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது, இப்போது எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அவங்க ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இதை நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது அதாவது voters.ec.gov.in இந்த இணையதளத்துக்கு வந்தீங்கன்னா search your name in last எஸ்ஐஆர்னு இருக்குது. இதில் தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துட்டு வியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு விண்டோ, அதாவது எக்ஸ்டர்னல் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து சர்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கும். ஸோ நான் அதையும் சொல்கிறேன். சர்ச் பை நேம் அப்படின்னா சர்ச் பை நேம் கொடுத்துட்றேன். இது உங்களோட டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அசம்பிளி, எந்த அசம்பிளியோ அந்த அசம்பிளி கொடுத்துருங்க. உங்களோட நேம் கொடுங்க, உங்களோட ரிலேட்டிவ் நேம், அம்மா அப்பா பெயர் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஜெண்டர், மேல் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்து இங்கே வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்துருங்க. இங்கே சப்மிட் கொடுத்தீங்கன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு எப்படி இருந்தது எஸ்ஐஆரில் 2002 அப்படின்னு இங்கே நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே அவங்களே சர்ச் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா, நான் 2010 தான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஓட்டே வந்தது, 2015 தான் ஓட்டு வந்தது. எனக்கு எப்படி வந்து அந்த 2002 எஸ்ஐஆர் இருக்கும் அப்படின்னா, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் இதில் ஆட் பண்ணுவாங்க புதுசாக. ஸோ நம்ம அதையும் பார்த்துக்கலாம். 2002னா 2002 இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரலில் நம்ம ஆல்ரெடி நம்ம சர்ச் பண்ணுறதா அதை அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே டவுன்லோட் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இதை கொடுத்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் அதை வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்திங்க அப்படின்னா சில டீட்டெயில்ஸ், அதாவது இந்த எஸ்ஐஆருக்காக உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, ஒரு வேளை கேட்டாங்க அப்படின்னா, ஏன்னா கேட்கக்கூடாதுன்னு இருக்குது, ப்ளஸ் சிலது கேட்கலான்னு இருக்குது. ஆனால் அது என்ன மாதிரின்னு தெரியல. ஓகேங்களா? அது அவங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிஎல்ஓ என்ன மாதிரி லிஸ்ட்டு கொண்டு வராங்க, அந்த என்ரோல்மெண்ட் ஃபார்மு, எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு ஃபார்ம் கொண்டு வருவாங்க. ஒரு ஃபார்ம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து எல்லாமே எழுதி உங்கள்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அது போக இன்னொரு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இஆர்ஓ அதாவது எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட வந்து கொடுத்து அவங்க தான் பார்த்திங்கன்னா வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து ரெடி பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா here the documents for SIR. அதாவது ஐடென்டிட்டி கார்டு, பென்ஷனு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கார்டு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அதுக்கு சம்மந்தமானது ஏதாவது ஒரு கார்டு வச்சுருக்கீங்க. Any identity card, certificate, document issued by the India government, bank, local authority, இதெல்லாம் பஞ்சாயத்து, இதெல்லாம் இருக்கணும். ஏதாவது ஒன்று வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து birth certificate issued by the competent authority, passport இருக்கலாம், மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட், எஜுகேஷன் சர்டிஃபிகேட் இருக்கலாம், பர்மனன்ட் ரெசிடென்ஸ் இருக்கலாம், அதே மாதிரி ஃபாரஸ்ட் ரைட் சர்டிஃபிகேட் இருக்கலாம். அடுத்து 8 பார்த்திங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்க, SC ST certificate, any caste certificate வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் ஓகே. அதே மாதிரி நேஷ்னல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன், அதாவது நீங்கள் இந்தியர் தானா அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற மாதிரி இருக்கும். Family register prepared by the state and local authorities. அதேமாதிரி land house and allotment certificate by government, கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ணுது. ஃபார் ஆதார், அதாவது கமிஷன் டைரக்டர் இஷ்யூட் பை அந்த லெட்டர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆதார் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஐடென்டிட்டிக்காக மட்டும்தான், அது இந்தியன் சிட்டிசன்ஷிப்புக்கான ஒரு அட்டை கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். SIR பற்றி மேலும் தகவல்கள் நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோ வந்துட்டுருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அதுபோக நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது டிஎன்பிஎஸ்சிக்கோ அல்லது பேங்கிங்க்கோ ரயில்வேக்கோ இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம பிரத்யேகமாக பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகாடமி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ யூடியூப் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையான முறையில் ஸோ ஷார்ட்கட்ஸாட பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரீசனிங்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி அதுபோக ரீசனிங்ஸாக இருக்கட்டும், அதுபோக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்டிடியூட் மேக்ஸு ஃபுல்லாகவே நம்ம வந்து தரவாக நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஸோ அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான சேனல் நம்ம புதுசாக வந்து க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ் லிங்க் கொடுக்குறேன். அந்த சேனலோட லிங்க்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஸோ மற்ற டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி ரயில்வே, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாத்துக்குமே அது ஒரு உதவியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.